நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஒளி சிலம்ப சிலம்பும் குரு எங்கும் ஏழிலியம்ப இயம்பும் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேளிலையோ வாழி என்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை அமரும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய்.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையே யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூரர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலை மீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பள் அடியவர்க்கு அடிமை செய்வாம். எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை இடம் கொண்ட திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு ஆன்மீக தொலைக்காட்சியாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற நமது தர்சன் தொலைக்காட்சியிலே ஆண்டுதோறும் தனுர் மாதமாகிய மார்கழி மாதத்திலே வைகறை பொழுதிலே சைவத்திற்கு அணிகலனாக விளங்கக்கூடிய திருவெம்பாவையை மாணிக்க வாசக சுவாமிகள் பாடி அருளியதையும் வைணவத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே எழுந்தருளி மக்களெல்லாம் உய்யும் பொருட்டு திருப்பாவை பாடி அருளிய ஆண்டாள் பாடிய திருப்பாவையும் இந்த தொலைக்காட்சியிலே தனுர் மாத மக்கோற்சவமாக ஆண்டுதோறும் வைகறை பொழுதிலே சிந்தனை செய்து எல்லோரும் இறையருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்று காலை பொழுதை இனிமையாக்க இறைவனை நினைந்து உருகி அனைவரும் பேரருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்று அடிப்படையிலே 7 நாட்களாக மணிவாசக சுவாமிகள் அருளிய பாடலிலே இருந்து ஒவ்வொரு பாடலாக அவர் எப்படியெல்லாம் இறைவனை போற்றி பரவி இருக்கின்றார் என்பதை பார்த்து இப்பொழுது 8வது பாடலை சிந்தனை செய்ய இருக்கின்றோம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்பும் இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரம் கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி இது என்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். காலை பொழுதிலே கோழி கூவும் விதமாக முதல் வார்த்தையாக இந்த 8வது பாடலிலே ஆரம்பிக்கின்றார் மணிவாசக சுவாமிகள். அதிகாலை பொழுதிலே நாம் காணுகின்ற காட்சிகள். 7வது திருப்பாட்டில் இறைவன் திருப்பெயரையும் அடையாளங்களையும் கேட்ட அளவில் நெஞ்சு நெக்குருகி நிற்கும் மகளிரை காட்டிய மணிவாசக பெருமான் இத்திருப்பாட்டில் வைகறை போதில் சோதியில் மேலான சோதியாகவும் அருள் வடிவாகவும் விளங்கும் ஆண்டவனது புகழினை ஏத்தி பாடுவதையே உயிர்களுக்குரிய கடமை என்று உணர்த்துகிறார். அதிகாலை பொழுதின் நாம் காணும் காட்சிகள் இப்பாடல் வரிகளில் விவரிக்கப்படுகின்றது. வாழி என்ற சொல் 5வது வரியின் துவக்கமாக இருந்தாலும் விடியற்காலையில் தோழி எழும் வேளையில் மங்கள சொல்லாக நீ வாழ்வாயாக என்ற பொருளில் முதலில் கூறப்பட்டது. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும்.
கதிரவன் உதயமாகும் முன்பாக கோழி கூவுகின்றது. நாரை முதலான பறவைகள் சத்தமிடத் துவங்குகின்றன. ஏழில் இயம்பும் இயம்பும் வெண் சங்கெங்கும். திருக்கோயில்களில் ஏழு சுரங்களாக இசையை எழுப்பும் ஏழு வித இசைக்கருவி ஒலிக்க துவங்குகின்றன. வெண்சங்கு ஒலிக்க திருக்கோயில்களில் பூசைகள் துவங்கிவிட்டன என்பதை ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் என்று குறிப்பிடுகின்றார். கேழில் பரஞ்சோதி, கேழில் பரம் கருணை, கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ என்று வீதி வழியே வந்த பெண்கள் உள்ளே உறங்குகின்ற பெண்ணை பார்த்து கேட்கின்றார்கள். ஆதி அந்தமில்லா அருட்பெரும் சோதியாகிய விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய பெரும் கருணையையும் அருட்கொடையையும் தயையையும் அடியவர்களுக்கு எளிமையாக வந்து அருள்கின்ற தன்மையையும் அப்படிப்பட்ட இறைவனின் புகழையும் கீர்த்தியையும் நாங்கள் பாடினோம், உனக்கு அது கேட்கவில்லையா பெண்ணே, இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் என்று உள்ளே உறங்குகின்ற பெண்ணை பார்த்து வீதி வழியே பாவை பாடல் பாடுகின்ற பெண்கள் கேட்கின்றார்கள். அப்படி அவர்கள் கூறியது கேட்டும் அவள் விழித்தெழாது உறங்கவே விழுப்பொருளாக விளங்குகின்ற இறைவனின் புகழை எடுத்துரைக்கின்றனர். விழுப்பொருள் என்றால் ஞானசம்பந்த பெருமானும் ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயுள் உறையும் எம் ஆதியே என்று குறிப்பிடுகின்றார். இவ்வாறு சிவன் என்னும் நாமம் தனக்கே உரிய செம்மேனி எல்லோரும் பாடியும் கூட உள்ளே உறங்குபவள் உறங்கிக் கொண்டே இருக்கின்றாள். எனவே வாயிலுக்கு வெளியே பரம்பொருளின் புகழை பாடி நின்ற பெண்கள் இங்கனம் உறங்குவது நியாயமா, இதென்ன உறக்கமோ என்று வியந்து கூறுகிறார்கள். இதையெல்லாம் செவிமடுக்காத உறங்கிய பெண் வாய் திறக்காமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். மேலும் வெளியே நின்ற பெண்கள் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை பாடேலோர் எம்பாவாய். ஆழியான், ஆழி என்பதற்கு பாற்கடல் என்ற பொருளும் உண்டு, சக்கரம் என்ற ஒரு பொருளும் ஆழி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் உண்டு. இப்படி ஒரு காலத்திலே இறைவன் மீது அதிக பற்று வைத்திருக்கக்கூடிய பாற்கடலில் பள்ளி கொண்ட திருமால் தனக்கு சக்கரம் வேண்டி 1000 தாமரை மலர்களால் அர்ச்சித்து இறைவனை பூஜை செய்து வழிபட அளவற்ற அன்புடன் பூஜை செய்கின்றார். இறைவனுடைய பெரும் கருணையால் பூசனைக்கு எடுத்து வைத்திருந்த தாமரை மலர்களிலே ஒன்று குறைந்தது. அவ்வேளையிலே செய்வது அறியாது திருமால் தன்னுடைய கண் மலரையே எடுத்து இறைவனுக்கு அர்ச்சனை புரிய எண்ணம் கொண்டு ஆயத்தமானார். இறைவன் தடுத்தாட்கொண்டு திருமாலுக்கு புண்டரிகாட்சன் என்ற திருநாமத்தையும் சக்கராயுதத்தையும் வழங்கி அருளினார் என்பது புராணம். நெறிமுறை தவறாது பக்தியுடன் பூசனைகள் செய்த திருமாலின் அன்பு எத்தகையது! இதனை அருகிலே இருக்கின்ற thirumalpure என்ற தலத்திலே சென்று தரிசிக்கலாம். திருமால் பேறு பெற்ற தலம் thirumalpure தற்பொழுது திருமால்பூர் என்று வழங்கி வருகின்றது. இறைவனுடைய பெரும் கருணையை அங்கே ஆலயத்திற்கு நேரே சென்றீர்கள் என்றால் நந்தியம்பெருமான் அருகிலே திருமாலும் நின்று வழிபடுவதைப் போல் ஆலயம் அமைந்திருக்கும். ஏதும் ஒன்றும் அறிவிலர் ஆயினும் ஓதி ஐந்தெழுத்தை உணர்வார்கட்கு பேதம் இன்றி அவரவர் உள்ளத்தே தாமும் மகிழ்வர் மார்பேரரே. இப்படி அப்பர் பெருமானும் திருமாற்பேறு தேவாரத்திலே பாடி அருளியிருக்கின்றார். இறைவன் மீது அளவற்ற பக்தி கொண்டு திருமால் சக்கரம் பெற்றதை அப்பர் பிரானும் தாண்டகத்திலே தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி, திருமாலுக்கு ஆழி அளித்தாய் போற்றி, சாவாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி, மை சேர்ந்த கண்டம் உடையாய் போற்றி, மாலுக்கும் ஓர் ஆழி ஈந்தாய் போற்றி, பொய் சேர்ந்த சிந்தை புகாதாய் போற்றி போற்றி என்று தாண்டகவேந்தர் நாவுக்கரசர் திருமால் சக்கரம் பெற்றமையை பாடியிருக்கிறார். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. இப்படி திருமாலுடைய பக்தியை கண்ட பெண்ணே, நேற்று விரைந்து எழுந்து வந்து உம்மோடு பாடுவோம் என்று கூறினாயே, இன்னும் உறங்குகின்றாயே என்று கேட்டு அழைக்கின்றார்கள். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். உலகத்திலே உள்ள அனைத்தையும் தன்னுள் ஒடுக்கி ஒரு காலத்தில் மீண்டும் அனைத்தையும் துளிர்க்கச் செய்யும் பெரும் கருணையாளன் சிவபெருமான். அதனாலே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை என்று குறிப்பிடுகின்றார் மணிவாசகர். ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஏழை பங்காளன் என்பதை மூன்று விதமாக கொள்ளலாம். ஏழைகளுக்காக இறங்குபவன் ஏழை பங்காளன் என்று கருணையில் மிக்கவனான எம்பெருமானை கூறுவதும் ஒரு விதமாக பொருள் கொள்ளப்படும். ஏழை என்றால் பெண் என்ற பொருள்பட்டு உமையொரு பாகனாக இறைவனார் திகழ்வதையும் கொண்டு ஏழை பங்காளன் என்றும் பொருள் கொள்ளலாம். உண்மையில் ஏழை என்ற சொல் இறை கருணையாகிய செல்வம் இல்லாதவரை குறிக்கும். எவ்வளவு செல்வங்கள் நம்மிடம் இருந்தாலும் அருட்செல்வமாகிய இறைவனுடைய கருணை நம் மீது இல்லை என்றால் நாம் ஏழைதான். இதைத்தான் உண்மையான ஏழை பங்காளனை பாடேலோர் எம்பாவாய். அப்படி இறை செல்வம் இல்லாத அதற்காக முயற்சி செய்யாதவர்களையும் ஏழை என்று குறிப்பிடலாம். அப்படிப்பட்டவர்களையும் இறைவன் காத்தருள்வான். ஆகையால் ஏழை பங்காளன் என்று குறிப்பிடுகிறார். இத்தகைய எளிவந்த பிரானை, பெரும் கருணையாளனை, ஊழி முதல்வனை, உமையொரு பாகனை, ஏழை பங்காளனை நாமெல்லாம் பாடி பரவுவோம் என்று கூறி இந்த கோழி சிலம்பும் குருகு எங்கும் என்ற எட்டாவது பாடலை சிந்தனை செய்து நாளைய தினத்திலே ஒன்பதாவது பாடலை சிந்தனை செய்வோம் என்று கூறி நன்றி கூறி அமைகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.